தமிழகத்துல சார் அமல்படுத்த போறாங்க அப்படின்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. தமிழக முதல்வர் அதை அமல்படுத்தக்கூடாதுன்னு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த சார் என்னன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம். இதோடைய அவசியம் என்ன, இதுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடியவங்கள பல பேர் இறந்திருப்பாங்க, பல பேர் ரெண்டு இடங்கள்ல ஓட்டு இருக்கும், சிலர் வந்து இந்த இடத்துல இருந்து வேலை பார்த்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற இடத்துக்கு போயிருப்பாங்க, ஆனா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில பேர் வந்து போலியாக ஆவணங்களை கொடுத்து போலி வாக்காளராக பதிவு செய்யப்பட்டிருப்பாங்க. சில வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கேயே ஆதார் பற்று, இந்த பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்கலாம் இங்கே பிடிபட்டிருக்காங்க, அவங்ககிட்ட ஆதார் கார்டெலாம் இருக்குது. இலங்கையிலேருந்து வந்தவங்க இங்கே வந்து ஆதார் கார்டு வாங்கி இருந்ததா இப்போ வழக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் வந்து வாக்காளராக வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கவங்க வாக்காளராக இருப்பாங்க. இவங்களை யாருன்னு கண்டறிந்து அவங்களை நீக்கிட்டு முறையாக நம்ம நாட்டில் வசிக்கக்கூடிய, நம்ம நாட்டில் இப்பொழுது உயிரோடு இருக்கக்கூடிய அந்த முகவரியில் இருக்கக்கூடியவங்களை கரெக்டாக செக் பண்ணி சரி பண்ணி ஒரு வாக்காளர் பட்டியலை சரி பண்ணுறதான் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம். இந்த வாக்காளர் திருத்தத்துடைய நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் நம்ம ஒரு நம்ம மக்கள் பிரதிநிதியை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். நம்ம யாரை தேர்ந்தெடுக்க போகிறோம்னு நம்ம நாட்டில் இருக்கிற, நம்ம தொகுதியில் இருக்கிற, நம்ம தெருவில் இருக்கிற நம்ம முடிவு பண்ணுமே தவிர, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் போலியா ஒருத்தன் தயார் பண்ணி ஒரு வாக்காளர் ரெடி பண்ணி அவன் பெரிய எண்ணிக்கையில இருந்து அவன் தேர்ந்தெடுத்தா இப்போ பிரச்சனை அதுதான். இதை தான் சரி பண்ணுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இறந்தவன் இருப்பாங்க, ஆனால் அந்த இறந்ததெல்லாம் நீக்கணும்ல, அவங்களும் ஓட்டா இருக்கு, இதைத்தான் சரி பண்ண போறாங்க. ஆனா தமிழக முதல்வர் இதை வந்து சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை எதிர்ப்போம்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. அவர் மட்டும் இல்ல, அவருடைய கூட்டணி கட்சிகளா இருக்கிற காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, எதிர்க்கிறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், பல அமைப்புகள், அவங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம், இவங்கெல்லாம் அதிகமா பாத்தீங்கன்னா ஜனநாயகம் ஜனநாயகம் வேங்கணும் ஓங்கணும், ஜனநாயகத்து ரீதியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்பெஷல் வாக்காளர் திருத்தத்தை வந்து இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை ஆதரிக்கணும். காரணம் என்ன, இறந்தவங்கள் இதை நீக்கணும், ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கவங்கள ஒரு இடத்துல ஓட்ட வாக்காளராக மாற்றணும், வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமாக ஆவணங்களை பெற்று இருக்கிறவங்களை நீக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சரி பண்ணாத்தானே ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு ஒரு எலெக்ஷனா இருக்கும். அந்த ஜனநாயக ரீதியான சரியான தேர்வான ஒரு மக்கள் பிரதி தேர்ந்தெடுக்க முடியும். அப்புறம் ஏன் இவங்க எதிர்க்கிறாங்க? ஜனநாயக ரீதியாக எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்ல இதனால இறந்தவங்க பேர்ல ஓட்டு போட்ட அந்த கள்ள ஓட்டு போட முடியாது, வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஓட்டு கொடுத்து அவங்க மூலமா நம்ம ஓட்டு அதிகமா வாங்குறோம், அதனால ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்களா? அதனால தமிழக மக்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்கிறது ஒரு ஜனநாயகத்துடைய புரட்சி. நம்ம மக்கள் பிரதிநிதியே நம்மளே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இதுதான். அதற்காக வழிவகை செய்யக்கூடியதான் அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம். இதை நாம் புரிந்து கொள்வோம். இதை அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகளை நாம் புறக்கணிப்போம்.